Welcome to my dream home construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு மனசுக்கு திருப்தியாக அமையறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேப்பம்பட்டுன்றது நம்மளோட சொந்த ஊர் தான். நம்ம சென்னையிலேயே வேறு எங்கேயும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல. நம்ம பிறந்து வளர்ந்த பூர்வீகமான சொந்த ஊர்லேயே தொழில் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வேப்பம்பட்டில் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள், தண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 700 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான ஈஸ்ட் ஃபேஸிங் 2BHK நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும். இந்த கந்தன் கொலை 200 ஃபீட் பைபாஸ், இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு நியர்பையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் வந்து நீங்கள் டேரெக்டாகவே குடிக்கலாம். உப்பு சவுறு அந்த இஷ்யூலாம் கிடையாது. நிலத்தடி நீர் வந்து நீங்கள் டேரெக்டாகவே குடிச்சிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 23 லேக்ஸ்லேருந்து 26 லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 29 லேக்ஸ்லேருந்து 80 லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜும் சரி, நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. இல்லை சார், எங்களுக்கு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் இருக்குமா, நாங்கள் எங்களோட விருப்பப்படி லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணி எங்களோட பிளானில் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிறோன்ற கான்செப்ட் கேட்டிங்கனாலுமே நம்மக்கிட்ட வேக்கண்ட் லேண்டும் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ கட்டின வீட்டுக்கும் கட்ட போகிற வீட்டுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ கட்டி ரெடியாக இருக்க வீட்டில் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் தயங்குவாங்க. என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டிருக்காங்க, செங்கல் யூஸ் பண்ணாங்களா, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணாங்க, கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இப்போ லேண்ட்லேருந்து போகிறதால பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பக்கத்துலேருந்து பார்க்க போகிறீங்க. காலங்குழி எத்தனை அடி எடுக்கிறோம், எத்தனை அடி பேஸ்மெண்ட் போடுறோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், எல்லாமே பக்கத்துலேருந்து பார்க்க போகிறீங்க. அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரித்த காசில் உங்களோட சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பக்கத்துலேருந்து பார்த்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் மனசுக்கு திருப்தியாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் உங்ககிட்ட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ன்ற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, Carmel public school, 21 century, Ajwa corner, இந்த வெங்கடேஸ்வரா நகர், வேப்பம்பட்டில் எல்லா சர்க்கிளையும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். வேப்பம்பட்டில் உங்ககிட்ட எங்கே லேண்ட் இருந்தாலுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தரோம் வேப்பம்பட்டு சவுப்பட்டு. இன்னொன்று சார், எங்களுக்கு ஸ்டேஷனும் பக்கமாக வேணும், பட்ஜெட்டும் வந்து கம்மியாக வேணுன்ற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே 10 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் 7 வீடு முடிஞ்சிச்சு, 3 வீடு அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.